உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவச்சந்திரனிடம் கேட்கலாம். சிவச்சந்திரன், அங்கு கூவாகத்தில் நடைபெறக்கூடிய அந்த தேரோட்டத்தின் சிறப்பம்சங்கள் எல்லாம் என்ன? இன்னைக்கு எவ்வளவு மக்கள் அங்கு வந்திருப்பாங்க?
மிகவும் பிரசித்தி பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் தேரோட்டமானது தொடங்கி நடைபெறுகிறதாம் நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். அதாவது கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழா முக்கிய திருவிழாவான திருநங்கைகள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூவாகம் கிராமத்தில் அமைந்த கூத்தாண்டவர் கோயில் இருக்கக்கூடிய அரவானை தன் கணவனாக நினைத்து திருநங்கைகள் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலிருந்து வெளிமாநிலங்களில் ஏராளமானோர் இங்கு குவிந்து அரவானை தனது கணவனாக நினைத்து பூசாரி கையால் தாலி கட்டி கொண்டனர். இந்நிலையில்தான் தற்பொழுது இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனை வந்து உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு மணிக்கண்ணன் அவர்கள் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதனை தொடர்ந்து இந்த தேர் வந்து தற்பொழுது வீதியில் வந்து வலம் கொண்டிருக்கிறதா நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேரோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது அரவானுடைய அதன் தேரோட உருவங்கள் ஏழு கிராமங்களில், அதாவது கூவாகம், தொட்டி, வேலூர், பந்தலடி, சிவலிங்ககுளம், கீரி, நத்தம் உள்ளிட்ட ஏழு கிராமங்கள் அரவானுடைய அந்த தேர் வந்து அரவானுடைய உருவங்கள் தனித்தாக தலை, காய், கால், மார்புகள் என ஏழு உருவங்கள் தனியாக கொண்டு வந்து பொருத்தப்பட்டுதான் தற்போது இந்த தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்று பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் பக்தர்களும் வந்து வடம் பிடித்து வந்து தேரை இழுத்து வருகின்றனர். மேலும் குறிப்பா திருநங்கைகளுக்கென்றே நடைபெறும் இந்த கூவாகத்துல வந்து ஏராளமான திருநங்கைகள் வந்து இந்த தேரையும் வளர்த்து வருகிறார்கள். தேர் மூலமாக கற்பூரங்களை வந்து கெட்டியாக ஏற்றி ஆஹ் வழிபட்டு கும்மி அடித்து ஆடி பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா நிகழ்வானது நடைபெற்று வரும் நிலையில தேரோட்டம் அது பந்தலடி என்ற இடத்துல சென்றவுடன் அங்க வந்து அரவான் வந்து கலவை கொடுக்கப்பட்டு அந்த கலவை கொடுக்கப்பட்ட பின்னர் அங்க வந்து திருநங்கைகளை வந்து அதாவது கணவன் அரவான் கட்டப்பட்ட அந்த தாலியை வந்து அருகும் அங்க நடைபெறும். அங்க வந்து பார்த்தா திருநங்கைகள் தான் கட்டிக்கொண்ட தாலியை அறுத்து அவர்கள் ஒப்பாரி வைத்து அழுகை வந்து அதாவது விதக்கோலம் போடுவாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.